nallampalli அருகே கல்குவாரியில் வெடிமருந்துகள் பதுக்கி வைத்த விவகாரம் அரசு அதிகாரிகள் நேரில் ஆய்வு. dharumapuri மாவட்டம் nallampalli அடுத்துள்ள பூதநாளி பகுதியில் கல்குவாரி ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த கல்குவாரியில் கற்களை வெடிவைத்து உடைப்பதற்காக வெடிமருந்துகளை அதிக அளவில் வாங்கி கூலியாட்கள் தங்கும் இடத்திலேயே பதுக்கி வைத்து தேவைப்படும் போதெல்லாம் பயன்படுத்தி வந்தனர். இதனால் அதிகப்படியான வெடிமருந்துகளை பதுக்கி வைப்பதினால் வெடி விபத்து ஏற்படவும் வாய்ப்புள்ளதாக அப்பகுதி பொதுமக்கள் புகார் கூறி வந்தனர். இந்த சம்பவம் குறித்து செய்தித்தாள்களில் மற்றும் சமூக ஊடகங்களில் செய்தி வெளிவந்தது. அதன் அடிப்படையில் அரசு அதிகாரிகள் கல்குவாரிக்கு நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டனர். இந்த ஆய்வின் போது அதிகப்படியான வெடிமருந்துகளை கல்குவாரியில் கூலி ஆட்கள் தங்கக்கூடிய இடத்திலேயே வைத்து பயன்படுத்தினரவா மற்றும் முறையாக பயிற்சி பெற்ற ஆட்களை கொண்டு வெடி வைக்கப்படுகிறதா என்ற கோணங்களில் விசாரணை நடத்தி வருகின்றனர்.